ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கிங் எபிசோட் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு இந்த மூணு எபிசோடுக்குமான க்யூஆர் கோடு வந்து இந்த வீடியோவில் ரேண்டமாக ஒரு இடத்துல வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எந்த இடத்துல வந்து அந்த க்யூஆர் கோடு இருக்கோ அதை வந்து நீங்கள் கூகுள் லென்ஸ் மூலிமா ஸ்கேன் பண்ணி குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணாலும் சரி, ஜாயின் பண்ணாமல் இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த எபிசோடை வந்து ஃப்ரீயாக கேட்டுக்கலாம். அதுக்கான க்யூஆர் கோடு வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வந்து நம்ம கேம் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இது வந்து டென் மெடல் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க, ஃப்ரீ க்ளைம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வீக்கெண்ட் ரைடில் வந்து ஒன் வீக்கான வீக்கெண்ட் ரைடு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதில் எது வேணாலும் நம்ம க்ளைம் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம இப்போதைக்கு attack போகலாம். நீங்கள் வந்து கிளானில் ஜாயின் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணாலும் சரி, ஜாயின் பண்ணலனாலும் நீங்கள் வந்து அதை டவுன்லோடு பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எந்த விஷயம் இல்லை. ஏன்னா கமெண்டில் வந்து நீங்கள் கேட்குறீங்க இந்த மாதிரி வந்து எபிசோடு வந்து அப்லோடு பண்ணுங்கள், அப் அப்லோடு பண்ணுங்கிற மாதிரி. ஆனால் யாருமே வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க. சரி, ஓகே, நம்ம வந்து Archer Queen வந்து நெக்ஸ்ட் லெவல் கொடுத்துருக்கோம். அதனால் வந்து நம்ம வேறு ஹீரோஸ் வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். இப்போ ஓகே, attack பண்ணலாம். நீங்கள் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணலான்னு ஓகே, எல்லாம் யூஸ் அதை வந்து டவுன்லோடு பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கமெண்ட் கேட்குறீங்க. ஓகே, இப்போ நம்ம இதை எப்படி attack பண்ண போகிறோம்னா, இந்த இடத்துல வந்து லாவாவை இறக்க போகிறோம். இதுக்கு பின்னாடியே பேட்டில் ஃபிலிமை இறக்கி இந்த இடத்துல வந்து பேட்டில் ஃபிலிமை ஒட்டிச்சு இதை ஃபுல்லாக கிளியர் பண்ண போகிறோம். ஓகே, வாங்க attack பண்ணலாம். ஏன்னா நீங்கள் வந்து கமெண்ட் கேட்குறீங்க, கமெண்ட் கேட்டுட்டு யாருமே வந்து அதை வந்து க்யூஆர் கோடு மூலிமா யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. இல்லைன்னா பெய்டு சர்வீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து எபிசோடு வந்து அப்லோட் பண்ண போகிறீங்க. அதனால் அந்த எபிசோடு வந்து அப்லோட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் கேட்குறீங்க, அப்லோட் பண்ணுங்க, அப்லோட் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த எபிசோடு நிறைய பேர் வாட்ச் பண்ணுறாங்க. எனக்கு வந்து அங்கே நம்பர் வந்து ஷோ ஆகும். நான் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் தான் ரீச் ஆகுது. நம்ம வந்து யூடியூப் தரப்புலேருந்து போடும்போது அதிக அளவில் வந்து நம்மளுக்கு வியூஸ் வந்து வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ யூடியூப்பில் நம்ம அப்லோடு பண்ணோமா காப்பிரைட் வருது. கமெண்ட்லேயுமே வந்து நான் நேற்று போட்டிருந்த லைவ் வீடியோலேயே வந்து லைவ் லைவ் வீடியோவில் வந்து டெலகிராமில் வந்து பெய்டு சர்வீஸ் ஒரு ஆளுக்கு வந்து தேர்ட்டி எபிசோடுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் பே பண்ணுறீங்களா இல்லை டெலகிராமில் க்யூஆர் கோடு கொடுக்கட்டாங்கிற மாதிரி கேட்டிருந்தேன். அதுலேயுமே வந்து வீடியோ லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு பழைய மாதிரி யூடியூப்லேயே வீடியோ அப்லோடு பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. யூடியூப்பில் வந்து நம்மளால் அப்லோட் பண்ண முடியல. எதனாலனா யூடியூப்பில் வந்து அப்லோடு பண்ணோமா நம்ம சேனலில் வந்து காப்பிரைட் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் நான் அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். ஒரு சில சேனலில் வந்து அப்லோடு பண்ணுறாங்க, அதுலேயுமே பர்மனெண்ட்டாக இருக்காது, எப்போ வேணாலுமே ஆகும். நம்மளது ஃபஸ்ட்டு தமிழ் இன்ஃபோவும் அந்த அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ செகண்டு தமிழ் இன்ஃபோ சேனல்லையுமே வந்து ஒரு காப்பிரைட் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி எப்போ வேணாலும் சேனல் வந்து டெர்மினேட் ஆகும். இப்போ சங்கர் டெக்லேயுமே அந்த மாதிரி தான் சொல்லிட்டாங்க. இனிமேல் வந்து ஏஐ வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணோமா யூடியூப் தரப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக செக் பண்ணிவிட்டு அவங்களே வந்து ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. நான் வந்து பப்ளிஷ் பண்ணிவிட்டு வித்தின் எந்த செகண்ட் வேணாலும் வீடியோ வந்து டெலீட் ஆகலாம். அதனால தான் வந்து நான் இந்த யூடியூப்லேயே வீடியோ வந்து இந்த கேம் வீடியோக்கு நடுவில் க்யூஆர் கோடு வந்து கொடுத்து அந்த க்யூஆர் கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி, ஏன்னா அந்த க்யூஆர் கோடு வந்து பப்ளிக் சேனலில் வந்து கொடுக்க முடியாது, ப்ரைவேட் சேனலாக தான் இருக்கும். அதில் வந்து லிங்க் இருந்தால் மட்டும்தான் அந்த சேனலுக்குள்ளேயே போக முடியும். அப்படி இருக்கும்போது வந்து அந்த சேனலுக்குள்ளே நம்ம எதை அப்லோடு பண்ணாலும் வந்து டெலகிராம் சைட்லேருந்துமே கண்டுபிடிக்க முடியாது. நான் ப்ரைவேட் சேனலாக வச்சு ப்ரைவேட் சேனலாக வச்சு அதுக்கு லிங்க் கொடுக்கும்போது அந்த லிங்க் மூலிமா நீங்கள் போனீங்கன்னா அது வந்து எப்போ வேணாலுமே நீங்கள் வந்து டவுன்லோடு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த எபிசோடு வந்து எப்போ வேணாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். அதுமாதிரி அந்த க்யூஆர் கோடு வந்து மேக்ஸிமம் ஒன் ஒரு வீடியோவில் நான் அப்லோடு பண்ணால் அந்த க்யூஆர் கோடு வந்து மேக்ஸிமம் ஒன் மந்த் வரைக்கும் எக்ஸ்பைரி ஆகாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம இப்போ தான் க்யூஆர் கோடு வந்து இது பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து கரெக்டாக டேட் வந்து நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் வந்து நீங்கள் க்யூஆர் கோடில் வந்து ஸ்கேன் பண்ணியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இப்போ வந்து டெலகிராமில் வந்து மாதம் முப்பது ரூபான்னு சொன்னால் அது வேண்டாம், ஃப்ரீ இல்லையே, நீங்கள் வந்து டெலகிராம்லேயே அப்லோடு பண்ண, யூடியூப்பில் வந்து லிங்கே கொடுங்க, அதுலேயே பார்த்துக்குறேங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நான் ஓகே அந்த மாதிரியே பண்ணுறேன். நீங்கள் வந்து வியூஸ் போகிறத வச்சு தான் நான் வந்து என்ன பண்ணுறேங்கிறது வந்து சொல்ல முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகே சூப்பர் Archer வந்து அதே இடத்துல எல்லாம் டெத் ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து நம்ம ரொம்ப ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு இந்த மூணு எபிசோடும் வந்து ஈவினிங் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் தான் எப்படி இருந்தாலும் வந்து எபிசோடு வந்து இந்த க்யூஆர் கோடில் கொடுக்க போகிறேன். அதனால் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. க்யூஆர் கோடு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்கேன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வந்து எந்த இடத்துல க்யூஆர் கோடு வருதுங்கிறத வந்து கமெண்டில் வந்து யாரும் கொடுக்காதீங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ண டைமிங் வந்து கமெண்ட் பண்ணினீங்கன்னா நெக்ஸ்ட்டு டைம் வந்து கமெண்ட் வந்து ஆஃப் பண்ணிவிடுவேன். ஸோ அதனால் வந்து யாருமே வந்து டைமிங் வந்து கொடுக்காதீங்க. எத்தனை பேர் பார்த்தாலும் அதில் வந்து க்யூஆர் கோடு எந்த இடத்துல இருக்கோ அதை வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து எபிசோடு வந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து அடிக்கிற மாதிரி எந்த ஒரு பிளேஸுமே சிக்க மாட்டேங்குது. இதை வந்து நம்ம பண்ணுற attack மூலிமா மூணு ஸ்டார் எடுக்க முடியாது. ஓகே, இதை ட்ரை பண்ணலாம், வேண்டாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. வீடியோவில் வந்து எந்த இடத்துல வேணாலும் க்யூஆர் கோடு வந்து நான் கொடுப்பேன். நம்ம வந்து வீடியோ வந்து மேக்ஸிமம் வந்து டென் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். டென் மினிட்ஸில் எந்த இடத்துல வேணாலும் க்யூஆர் கோடு இருக்கும். அதனால் மறக்காமல் சேனலை வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.